நான் பைத்தியக்காரனாகவே இருக்கிறேன். இந்த பைத்தியத்திற்கு பின்னால் உங்களுக்கு என்ன வேலை? என்னுடைய அரசியலை என்னை செய்ய விடுங்கள். நான் சொல்வது ஒரு காலத்தில் உங்களுக்கு வேதவாக்காக மாறும். நிச்சயமாக இப்போது வெறுக்கின்ற நீங்கள் என்னை தலைவனாக கொண்டாடப் போகின்ற காலம் கூடிய சீக்கிரம் வரப்போகிறது. இதை சொல்லி இருக்கிறவர் அல்லது சொல்லிக் கொண்டிருக்கின்றவர் யாரு என்று சொல்லி நிறைய பேருக்கு ஊகிக்கவும் முடியும். ராமநாதன் அர்ச்சுனா. கடந்த வருடம் இலங்கையினுடைய அரசியலுக்குள் தன்னையும் ஒருவராக பாராளுமன்ற உறுப்பினராக இணைத்துக் கொண்டவர் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற சாவகச்சேரியைச் சேர்ந்த ஒரு வைத்தியர். இந்த வைத்தியர் வைத்தியத்துறையை கட்டியாளுகின்ற போது அல்லது வைத்தியத்துறையில் இருந்த நேரத்தில் வைத்தியசாலைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை பேச ஆரம்பித்தால் அந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ்புக் லைவ் மூலமாக வெளி உலகத்திற்கு காட்ட முனைந்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கே இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், ஊழல்கள், அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் தொடர்பாக நிறைய விஷயங்களை வெளிப்படுத்தி மக்களுடைய அபிமானத்துக்குரியவராக தன்னை நிலை நிறுத்துவதற்காக பகிரத பிரயத்தனம் செய்தார். ரைட். ஒரு கட்டத்தில் இணையதளவாசிகளில் குறிப்பிட்ட தரப்பினர், இளவயதினர் எல்லோருமே ரத்தம் கொதித்தெழுந்து இவருடைய கொள்கைகளில் தங்களுடைய விருப்பத்தை, ஆதரவை தெரிவித்தார்கள். அவருக்கு ஆதரவும் அபிமானமும் கூடியது, மறுப்பதற்கு இல்லை. ஒரு வைத்தியராக அவர் செய்ய வேண்டிய கடமையை செய்கிறார், மக்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு முன்னிற்கிறார் என்பது வரவேற்கக்கூடிய விஷயமாக இருந்தது அந்த காலகட்டத்தில். பாராளுமன்றத்திற்குள் இன்றைக்கு இந்த அபிமானங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு தனக்குரிய பாராளுமன்றத்துக்குரிய பாதையாக அதை மாற்ற முயற்சி செய்ய ஆரம்பித்தாரோ அன்றிலிருந்து அவருடைய நடவடிக்கையும் அவருடைய குணாதிசயங்களும் அவருடைய சில பேச்சுவார்த்தைகளும் பிறழ்வாக மாறின என்று சொல்லி குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இப்போது அவர் பேசுகின்ற பல விஷயங்கள் ஊடகங்களுக்கு தீனி போடுகின்றனவாகவும் சமூக வலைத்தளங்களில் விவாதிக்கப்படுகின்றதாகவும் அவர் மீது காழ்ப்புணர்ச்சியை கொட்டக்கூடிய அளவிலும் மாறியிருக்கிறது. இதற்கு ஒட்டுமொத்தமாக காரணம் வேறு யாரும் கிடையாது, அர்ச்சுனா என்கிற வைத்தியர் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர். பாராளுமன்றத்திற்குள் சபை அமர்வுக்கு போனாலும் சர்ச்சை, வெளியில் எங்காவது வீதிகளில் அவர் நின்றாலும் சர்ச்சை, போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடுவது, பலரை வார்த்தைகளால் சாடுவது அல்லது தாக்குவது, சமூக வலைத்தளங்களில் தேவையில்லாத கதைகளை வந்து கொண்டு வந்து கொட்டி மிகப்பெரிய பிரச்சனையை இழுத்து வைப்பது, பலரோடு வீம்புக்கு போவது என்று சொல்லி இவர் செய்கின்ற வேலைகள் எல்லாம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல், வைத்தியத்துறையில் மிக மகத்தான ஒரு தொழில் செய்கின்றவராகவும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது மக்களுக்கு. எங்களுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. பல பேர் மக்கள் இப்படி காரசாரமாக எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். இதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், பைத்தியமாகிய என்னோடு நீங்கள் ஏன் பின்தொடர்ந்து வருகிறீர்கள்? நான் சாப்பிடுவது, நான் தங்குவது, பேசுவது என்னுடைய நட்பு வட்டாரம் என்று சொல்லி நான் செய்கின்ற அத்தனையையும் செய்தியாக்க முனைகின்ற உங்களுக்கு நான் பைத்தியமாக இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன, என்னை ஏன் நீங்க ஃபாலோ பண்ணி வர்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ரைட், அவருடைய தரப்பில் அவருடைய விவாதம் அல்லது அவருடைய நியாயம் அது. இப்ப சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், இப்போது அவர் வெளிநாடுகளுக்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கிறார். சுவிஸ், பிரான்ஸ், ஒஸ்லோ, நோர்வே என்று சொல்லி யூரோப்பிய நாடுகளுக்கு அவர் பயணமாகி இருக்கிறார். அந்த நாடுகளுக்கு பயணமாகினால் பரவாயில்லை, அவருடைய சமூக வலைதளங்களில், குறிப்பாக அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் எக்கச்சக்கமாக கொட்டி விதைத்து விடுகிறார் அவருடைய வன்மங்களை, அவர் பேச வேண்டிய விஷயங்களை. அது மட்டும் இல்லாமல் ஒரு தரப்பை அவர் குறிவைத்து தாக்குவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையில் இருக்கிற போது தரக்குறைவாக பேசுவது, தான் சார்ந்த இனங்களை அல்லது தன்னை விமர்சிக்கின்றவர்களை அல்லது தனக்கு வாக்களிக்காதவர்களை அல்லது தன்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை, ஒத்துழைக்காதவர்களை, ஒத்து போகாதவர்களை வந்து மிக மோசமாக வார்த்தைகளால் சாடுவது என்பது அவருக்கு கைவந்த கலை. அதைத்தான் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ வெளிநாட்டுக்கு போனதுக்கு பின்பாடு என்னோடு நீங்க சண்டைக்கு வந்தீங்களே, என்னை வம்பிழுத்தீர்களே, இப்போது தனி ஒருவனாக நான் வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறேன், இந்த இடத்தில் தான் இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் ஆண்களா, உங்களுக்கெல்லாம் பிள்ளை இருக்கிறதா? அவர் சொல்ல வந்தது நீங்கள் எல்லாம் ஆண்மை உள்ளவர்களா என்று சொல்லி கேட்கத்தான் வந்தார். அதற்காக இப்படியான வார்த்தைகளை அங்கே போட்டார். அதையும் அவருக்காக வெளிப்படையாக நாங்கள் சொல்லியாயிற்று. இப்படி புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற புலம்பெயர்ந்தவர்களையும் தன்னுடைய கருத்துக்கு உடன்படாதவர்களையும் தன்னை விமர்சிக்கின்றவர்களையும் தன்னோடு வம்பிழுக்க பார்க்கின்றவர்களையும் வந்து வாண்டட்டாக இழுத்தெடுத்து சண்டை போட பார்க்கிறார் அல்லது ஏதோ ஒன்றை கிரியேட் பண்றதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறார் என்பது இப்ப பார்க்கும்போது புரிகிறது. இலங்கையில் குட்டையை குழப்பியாச்சு. இப்ப வெளிநாடுகள்ல போய் அங்கேயும் தன்னை வந்து நெகட்டிவான பப்ளிசிட்டி பண்ணி அது ஒரு பிசினஸா, தன்னுடைய அரசியலுக்குரிய பிசினஸா கையாளுவதாக அவருக்குள் ஒரு பெரிய எண்ணப்பாடு வளர்ந்திருக்கிறது. இந்த செயற்பாடுகள் தனக்கு ஒர்க் அவுட் ஆகலாம் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் ஏதோ ஒரு கட்டத்தில் எதிர்பாராத விதத்தில் அடி வாங்கும். அப்படி வாங்குகிற போது, அப்படி சறுக்குகிற போது நான் சரியான பாதையில் போயிருக்கலாம், மக்களுடைய அபிமானத்தை பெற்றிருக்கலாம், தவறு என்று சொல்லி மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்ற போது நான் அதை திருத்தி இருக்கலாம், என்னுடைய வாயை கொஞ்சம் அடக்கி இருக்கலாம் என்று சொல்லி அவர் உணர்ந்து கொள்கிற காலம் கூடிய சீக்கிரம் இருக்கிறது என்பது அரசியல் அபிமானிகளுடைய, அரசியல் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். இப்போது அர்ச்சுனா அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு, அதாவது நோர்வேயில் 23ஆம் தேதிக்குள் தான் ஒரு மக்கள் சந்திப்பை நடத்த இருப்பதாகவும் இப்போது சமூக வலைதளத்தில் அறிவித்திருக்கிறார். இப்படி சமூக வலைதள வீரனாகவும் சமூக வலைதளங்களில் தன்னுடைய உணர்வுகளை கொப்பளிக்கின்றவராகவும் இருக்கின்ற அர்ச்சுனா ஒரு நல்ல வைத்தியரா, ஒரு நல்ல பாராளுமன்ற உறுப்பினரா என்று சொல்லி மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. தான் சார்ந்தவர்களுக்கும் தன்னுடைய வாக்கு வங்கியை நிரப்பியவர்களுக்காகவும் என்ன செய்கிறார் என்றால், இங்கிருக்கும் போது தமிழர்களை இழுத்து கேவலமாக பேசுவது, வெளிநாடுகளுக்கு போனதும் புலம்பெயர் தமிழர்களை இழுத்து கேவலமாக பேசுவது என்று சொல்லி இரண்டு விதமான வாகனங்களில் வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இவை தனக்கு உதவி செய்யும். நெகட்டிவாக பேசினா தன்னை பற்றி நிறைய விஷயங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக பேசப்படுகின்ற போது நான் ஒரு கதாநாயகனாக ஜொலிக்க முடியும். யாரை பற்றியெல்லாம் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய ஊடக வெளிச்சம் கிடைக்கும். அந்த ஊடக வெளிச்சம் அவர்களை உயரத்துக்கு கொண்டு போகும் என்று சொல்லி பிழையான ஒரு மனக்கணக்கு போட்டிருக்கிறார் அர்ச்சுனா என்பது உண்மை. எனவே அர்ச்சுனாவினுடைய இந்த நடவடிக்கைகள், அவருடைய வாய் வார்த்தைகள், அவர் நடந்து கொள்கின்ற விதங்கள், பொது வழிகளில் மக்களை விழிப்படைய வைக்கிறேன் என்ற போர்வையில் அவர் செய்கின்ற அட்டகாசங்கள் கூடிய சீக்கிரம் அடங்க போகிறது என்பதும் மக்களுடைய கருத்து. அர்ச்சுனாவினுடைய இந்த வெளிநாட்டு பயணமானது அவருக்கு நல்ல ஒரு அனுபவமாகவும் நல்ல ஒரு பாடமாகவும் அமையப் போகிறது. அந்த அமைப்போடுதான் அவர் நாட்டுக்கு திரும்பி வருவார். நாட்டுக்கு திரும்பி வந்து தன்னுடைய அரசியல் அஸ்திரத்தை மீள அவர் கையில் எடுக்கிற போது வாக்கு போடுவதற்கு யாராவது இருப்பார்களா, ஆதரவு வழங்குவதற்கு யாராவது இருப்பார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரியினுடைய மரியாதையை இந்த வைத்தியர் வாங்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லியும் இப்போது ஃபேஸ்புக்கில் பலர் எழுதவும் ஆரம்பித்திருக்கிறார்கள்.